ditwah புயல் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், தற்பொழுது ditwah புயல் காரணமாக கடல் மிகவும் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை சார்பாக ஒரு அறிவிப்பானதும் வெளியிடப்பட்டு இருக்கிறது. தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம். தீபன், உங்களுடைய கள நிலவரத்தை தொடர்ந்து சொல்லுங்க.
வணக்கம் சங்கீதா. மயிலாடுதுறை மாவட்டத்தில் ditwah புயல் சின்னம் காரணமாக கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. குறிப்பாக இலங்கை அருகே நிலை கொண்டுள்ள ditwah புயல் சின்னம் காரணமாக கடலில் கடுமையான சீற்றத்துடன் அலைகள் எழும்பும். ஆகையால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதே போன்று இந்த ditwah புயல் காரணமாக பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கடல் ஒட்டிய பகுதிகளில் கடல் சீற்றமும் காற்றும் அதிகமாக வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் பாதுகாப்பான இடத்தில் செல்ல வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் இருக்கக்கூடிய தரங்கம்பாடி பகுதியில் பல அடி உயரத்திற்கு கடல் அலைகள் எழும்பி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கரையை நோக்கி அந்த சீறி பாய்கின்ற அலையால் இந்த நிலையில் அந்த 8 அடி முதல் 11 அடி வரை கடலிலிருந்து அலைகள் எழும்பக்கூடும். ஆகையால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டத்தில் 28 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட விசைப்படகு மீனவர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான பைபர் படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. அவர்கள் பயன்படுத்தக்கூடிய படகுகள் அனைத்தும் பாதுகாப்பாக கரையோரமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ditwah புயல் காரணமாக தமிழ்நாடு முழுவதுமே பல்வேறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டது. குறிப்பாக இன்று 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம், நாகை மாவட்டம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட 5 மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் அதீத கனமழை பெய்யக்கூடும். ஆகையால் பொதுமக்களும் மீனவர்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக மீனவர்கள் எந்த மாவட்ட நிர்வாக அறிவிப்பு இல்லாமல் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடாது. மேலும் இந்த மழையின் காரணமாக எந்த விதமான ஒரு பாதுகாப்பு இல்லை என்று யாரும் அச்சப்பட வேண்டாம். மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ள இலவச எண்ணை பொதுமக்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான உதவிகளை 24 மணி நேரமும் பெற்றுக் கொள்ளலாம் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் பொதுமக்கள், தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன்.